தினமும் ஒரு பேரிக்காய் சாப்பிட்டா இந்த நாலு நன்மைகள் நடக்குதா? ஸோ அது என்னென்ன நன்மைகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. பேரிக்காய் ஒரு பருவகால பழம். ஸோ இது குறுகிய நாட்களே கிடைக்கக்கூடிய ஒரு பழங்க. ஆனா இது பல ஆரோக்கிய நன்மைகளை வச்சிருக்கு. முக்கியமா எடை இழப்புக்கு உதவக்கூடிய பல காரணிகளை பேரிக்காய் இது கொண்டிருக்குங்க. அது மட்டும் இல்ல, பேரிக்காயோட ஆரோக்கிய நன்மைகள் தான் இப்போ நம்ம வரிசையா பார்க்க போறோம். ஸோ பேரிக்காய் வந்து ஒரு பருவகால, குறிப்பா மழைக்கால பழம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, ஆடி மாதத்துல வரும்போது ஆடிப்பெருக்கு விழாவில் முக்கிய பழமா இந்த பேரிக்காயை வைப்பாங்க. இது எல்லா அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் வச்சிருக்கு. குறிப்பா இது பொட்டாசியம், அதுக்கப்புறம் வந்து பெக்டின், அதுக்கப்புறம் டானின்கள், இது எல்லா ஊட்டச்சத்துமே இதுல இருக்கு. அது மட்டும் இல்ல, இது யூரிக் அமிலத்தை கரைச்சு அது மூலமா வாத நோய்களை குணப்படுத்துதாமா. பேரிக்காய் அதிகமான நார்ச்சத்துக்களை கொண்டுள்ளது. இதனால இது மலச்சிக்கலுக்கு சிகிச்சை அளிக்க உதவுது. பேரிக்காய் இனிப்பு சுவை குறைவா இருக்கும் அப்படிங்கறதுனால ரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்காம பாத்துக்குது. இது இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. பேரிக்காய் ஒரு குறைந்த கலோரி கொண்ட உணவுங்க. அது மட்டும் இல்ல, இது உடல் எடை இழப்புக்கு நிறைய நன்மைகளை நம்மளுக்கு கொடுக்குது. ஸோ அதுதான் நம்ம பார்க்க போறோம். எல்லா ஊட்டச்சத்துக்களும் தினமும் நமக்கு குறிப்பிட்ட அளவுல தேவைப்படுது. ஒரு ஊட்டச்சத்து நிறுவனமானது பேரிக்காய் பத்தின ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு நடுத்தர பேரிக்காயானது ஆறு கிராம் நார்ச்சத்தை கொண்டு காணப்படுது. ஐம்பது வயதுக்கு உட்பட்ட பெண்ணோட தினசரி தேவையான நார்ச்சத்து அளவுல இது இருபத்தி நாலு சதவீதத்தை பூர்த்தி செய்யுது. ஸோ நார்ச்சத்து நம்மளோட வயிறை முழுமையாக்குதுங்க. அது மட்டும் இல்ல, இதனால செரிமானம் மெதுவாக்குது. குறிப்பா பசி எடுக்கிறதையும் நம்மளுக்கு குறைக்குது. உடல் எடை குறைக்கிறதுக்கு முக்கிய ஆதாரமா இந்த கலோரிகள் இதுல அதிகமாவே இருக்கு. நம்மளோட உடல்ல கலோரிகளை குறைப்பது மூலமா நம்மளால உடல் எடையையும் குறைக்க முடியும். அதனால நாம குறைஞ்ச கலோரிகள் கொண்ட உணவுகளை எடுத்துக்கிறது மூலமா உடல் எடையை குறைக்கலாம். பேரிக்காயானது நூறு கிராமுக்கு ஐம்பத்தி ஆறு கலோரிகளை மட்டுமே கொண்டது. அதனால உடல் எடை குறைக்கிறதுல இது நன்மை பயக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பேரிக்காய் பழம் அதிகமான அளவுல நீரானது. குறிப்பா வந்து கிட்டத்தட்ட இது எண்பத்தி நான்கு சதவீதம் நீரால ஆனது அப்படின்னு நம்புவீங்களா? அதிகமான அளவுல நீர்ச்சத்தை கொண்டிருந்தாலும் கூட இது குறைவான அளவுல கலோரிகளை கொண்டது. அதனால எடை இழப்புக்கு உதவுறதோட உடலை நீரேற்றமாக வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. பேரிக்காய் நம்மளோட செரிமான ஆரோக்கியத்துக்கு அதிகமா ஹெல்ப் பண்ணுது. மேலும் இது மலச்சிக்கலை எதிர்த்து போராட உதவுது. இதுல அதிக நீர் உள்ளடக்கம், அதுக்கப்புறம் நார்ச்சத்து இருக்கிறதால நல்ல செரிமானத்துக்கும் எடை இழப்பிற்கும் இது உதவுது. ஆரோக்கியமான குடல், அதுக்கப்புறம் நல்ல செரிமான அமைப்பு, இது ரெண்டுமே இந்த பேரிக்காய் நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பா பேரிக்காய் வந்து சீசனல் ஃப்ரூட்டா இருந்தாலும் என்ன சீசன்ல கிடைக்குதோ அதை வாங்கி ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.